Audio Jungle.
தொழுவூரில் நடைபெற்ற பொது மருத்துவ முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மருத்துவ பரிசோதனை, அறுசுவை விருந்துடன் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த தொழுவூர் நாகம்மாள் மருத்துவமனை மற்றும் சென்னை ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை சார்பில் பொதுமக்களுக்கு இலவச சிறப்பு மருத்துவ முகாம் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற்றது. தொழிலதிபர்கள் தொழுவூர் ராஜசேகரன், பாலகிருஷ்ணன், பிரபாகரன், பெருமாள் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த முகாமில் பொது மருத்துவத்தில் கண் மருத்துவம், பல் மருத்துவம், குழந்தை மருத்துவம், தோல் மருத்துவம், காது மூக்கு தொண்டை, நரம்பியல் சார்ந்த நோய்கள், இருதயவியல், நுரையீரல் உள்பட பல்வேறு நோய்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு இலவச சிகிச்சை அளிக்கப்பட்டதுடன் மருந்து மாத்திரைகளும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பொது மருத்துவ முகாமில் தொழுவூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களை சார்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி கொண்டு மருந்து மாத்திரைகளை வாங்கிச் சென்றனர். நாகம்மாள் மருத்துவமனை மற்றும் சென்னை ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனையை சார்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்தனர். மேலும் மருத்துவ பரிசோதனையில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டதுடன் புடவை, வேட்டி, சட்டை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது.